ரஷ்யா உக்ரைன் போர் தொடங்கினதுலேருந்து ஒரு குறிப்பிட்ட நான்கு மாகாணங்களை ரஷ்யா ரொம்பவும் குறி வச்சு தாக்க ஆரம்பிச்சாங்க. இந்த ரஷ்யா உக்ரைன் எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய லுஹான்ஸ்க், டொனட்ஸ்க், கர்சன், ஜாப்ரோசிஷியா இந்த நான்கு பகுதிகளையும் ரஷ்யா ரொம்பவே தீவிரமாக தாக்க ஆரம்பிச்சாங்க. கார்கிவ் பகுதி அவங்க பிடிச்சிருந்தாலும் அதை உக்ரைன் அவங்களோட திரும்ப கவுண்டர் ஆஃபென்சிவ்ல எடுத்துட்டுதா அப்போதைய செய்திகள் எல்லாம் வெளியில வந்துச்சு. ஆனால் இப்போ ஒரிஜினலாக ரஷ்யாவோட திட்டம் என்னன்றது ஒரு பெரிய புயலை கிளப்பிருக்குன்னே சொல்லலாம். நோவோரோசியா, அதாவது நியூ ரஷ்யான்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு புது பிராந்தியத்தை உருவாக்கக்கூடிய முயற்சியில ரஷ்யா இறங்கியிருக்காங்க. இது இவ்வளவு நாள் ரஷ்யா ஆக்குபை பண்ணி வச்சிருக்கக்கூடிய பகுதிகளையும் தாண்டி ஒட்டுமொத்த கருங்கடலுக்கான ஆக்சஸையும் உக்ரைனுக்கு கட் பண்ணி விடக்கூடிய ஒரு முடிவா ஒடிசா பகுதிகளையும் சேர்த்து இப்போ ரஷ்யா கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது கூடவே நேற்று வீடியோவில் நம்ம வந்து S four hundred S U thirty five சேர்ந்து உக்ரைனோட ஒரு எஃப் சிக்ஸ்டீனை வீழ்த்துச்சுன்ற மாதிரி சொல்லியிருந்தோம். ஸோ அதை டெக்னிக்கலாக சில விஷயங்களை எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். ஏன்னா அதில் வந்து நிறைய பேர் புரியல, இல்லை இப்படி நடக்கிறதுக்கு பாசிபிள் இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இது ரெண்டு விஷயங்களும் இந்த மெயினாக இதில் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களை அக்கை Tamil Pokkisham TP Trendings. இந்த ரஷ்யா உக்ரைன் யுத்தத்தை பொறுத்த வரைக்கும் யூகே இப்போ ரொம்பவும் தீவிரம் காட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்களோட உதவின்றது ஒரு கட்டத்துக்கு மேலே இப்போ எப்படி ஆரம்பிச்சிருக்குன்னா, என்ன ஒரு நிலைமை வந்தாலும் சரி, இல்லை என்ன விதமான ஒரு சூழல் ஏற்பட்டாலும் சரி, அமைதி பேச்சுவார்த்தைக்கு இல்லை இந்த இடத்துல சீஸ் ஃபயரை கொண்டு வர்றதுக்கு பீஸ் கீப்பர்ஸ் இல்லாமல், இந்த அமைதி காப்பாளர்கள் இல்லாமல் ஒரு முடிவை நீ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உக்ரைன் மேலே யூகே ஒரு பெரிய ப்ரெஷரை போட்டுட்டு இருக்காங்க. இந்த கொலிஷன் ஆஃப் வில்லிங்கை பற்றி நம்ம நிறைய பார்த்துருந்தோம். எத்தனை நாடுகள் எல்லாம் அதை உதவிகள் பண்ண போகிறாங்க, எத்தனை நாடுகள் அதை விட்டு வெளியே தெரிச்சு ஓட போகிறாங்கன்றதை நம்ம ஒரு பதிவில் பார்த்துருப்போம். இப்போ யூகே என்ன ஒரு முடிவு சொல்லியிருக்காங்கன்னா, கொலிஷன் ஆஃப் வில்லிங்கில் எந்த நாடுகள் உதவி பண்ணாலும் சரி பண்ணலைனாலும் சரி, கண்டிப்பாக என்னுடைய நாட்டின் சார்பாக கணிசமான அளவு வீரர்களை கொண்டு போயிட்டு நான் உக்ரைனுக்குள்ளே நிறுத்துவேன். இதை எந்த ஒரு நாட்டாலையும் தடுக்க முடியாது. இது முழுக்க முழுக்க என்னுடைய நாட்டிலிருந்து உக்ரைனுக்கு செய்யக்கூடிய ஒரு முக்கியமான உதவியாக மாறும்னு ஒரு பெரிய வார்த்தையை சொல்லியிருக்காங்கன்னு சொல்லலாம். ஆக்சுவலாக இந்த பீஸ் கீப்பர்ஸை மட்டும் யூகே உள்ளே அனுப்புனாங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல ரஷ்யா உக்ரைன் போர் நிற்காது. ஸோ இந்த இடத்துல யூகே யூரோப்போட செக்யூரிட்டியை பார்க்குறோம், யூரோப்பை வந்து இந்த இடத்துல நாங்கள் ரொம்ப ஒரு சேஃப்கார்டான பேச மாத்திரோம்னு சொல்லிட்டு உக்ரைனை அந்த இடத்துல பகடக்காயாக மாற்றிட்டு இருக்காங்க. இப்போ நாளைக்கு உக்ரைனுக்கு அடி விழுந்துச்சுன்னா அது அவங்களுக்கான லாஸாக தான் மாறும். இந்த அமைதி காப்பாளர்கள் அனுப்புகிற நாடுகள் உண்மையிலேயே அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணுன்றதுக்காக இவங்களை அனுப்பல, நாளைக்கு இவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துருமேன்றதுக்காக அனுப்பல. ரஷ்யாவோட வீக்னஸ் என்னெல்லாம் இருக்குது, இல்லை ரஷ்யா இதுக்கெல்லாம் எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க, ஃபியூச்சரில் ஒரு பிரச்சனை வந்து அவங்களோட ரியாக்ஷன் என்ன மாதிரி இருக்குன்றது ஜஸ்ட் டெஸ்ட் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் உக்ரைனுக்கு உதவி பண்ணுற மாதிரி ஒரு நல்ல எண்ணமாக தெரிஞ்சாலும் இது உக்ரைனுக்கு விரிக்கக்கூடிய ஒரு வலை தான். உக்ரைனை வந்து ஒரு லேப் ரேட்டாக மாற்றி இந்த இடத்துல டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நோவோ ரஷ்யா இல்லை நியூ ரஷ்யா, இது வந்து ரஷ்யன் லாங்குவேஜில் நோவோ ரஷ்யான்னு சொல்லுவாங்க. அந்த டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும் இது கம்ப்ளீட்டாக முழுக்க முழுக்க கிரெம்லினோட ஒரு கேம் பிளான்னு சொல்லலாம். இதை நான் கேம் பிளான்னு சொல்லக்கூடியதுக்கு முக்கியமான காரணம், நான் ஒரு ரெண்டு மேப்பை காமிக்கிறேன். முதல்ல இருக்கக்கூடிய மேப் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், ரஷ்யாவால் ஆக்குபை பண்ணப்பட்டிருக்க பகுதிகள்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி மாதத்துலேருந்து, அதாவது செப்டம்பர் மாதம் அஃபிஷியலாக இந்த இடத்துல ரெகக்னைஸ் பண்ணாங்க, இவ்வளோ பகுதிகள் எங்ககிட்ட இருக்குது, இதை வந்து நாங்கள் ரஷ்யாவோட சேர்க்க போகிறோம்னு சொல்லிட்டு. அப்போதுலேருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் இருக்கக்கூடிய மேப் இது. அதாவது இது Russia annexed parts of Ukraine, உக்ரைனோட பகுதிகளை ரஷ்யா ஆக்கிரமித்திருக்கக்கூடிய அந்த ஒரு மேப். இரண்டாவது இருக்கக்கூடிய மேப்பை நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய அந்த கரண்ட் ஃப்ரண்ட் லைன் எந்தெந்த பகுதியெல்லாம் ரஷ்யாவோட கண்ட்ரோலில் இருக்கோ அதையும் தாண்டி அந்த மேப்பை நீங்கள் எக்ஸ்பேண்ட் ஆகிருக்கிறத பார்ப்பீங்க. இதை பார்த்த உடனே உங்களுக்கு என்ன ஒரு ஐடியா வந்திருக்கும், ஓகே இதெல்லாம் வந்து பழைய பிளேசஸோட மேப் போல். ஏற்கனவே வந்து ஒரு பகுதி இருக்கும், ஒரு முந்நூறு ஸ்கொயர் கிலோமீட்டர் அளவு இருக்கக்கூடிய பகுதினா அதில் ஒரு இரநூறு ஸ்கொயர் கிலோமீட்டர் ரஷ்யா பிடிச்சிருப்பாங்க. அப்படி மீதம் இருக்கக்கூடிய உங்களை ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்காங்க. ஒரிஜினல் விசஸ் now, அதாவது பழையபடியே எந்த அளவுக்கு இருந்துச்சு, அதில் எந்த பகுதிகள் இப்போ ரஷ்யாவோட கண்ட்ரோலில் இருக்குன்ற அளவுக்கு டிஃபரன்ஷியேட் பண்ணி காமிக்கிறதுக்காக கொடுக்கப்பட்ட ஒரு இமேஜாக நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் அது உண்மை கிடையாது. இப்போ அடுத்ததாக ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்காங்கல்ல, அந்த பகுதிகள் வரைக்கும் எங்களுக்கு வேணும்னு ரஷ்யாவோட ஊடகங்கள் கிரெம்லினோட சில சோர்சஸை சைட் பண்ணி வெளியில செய்திகளை வெளியிட ஆரம்பிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக இது உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யாவோட ஒரு ரகசிய திட்டமாக இருந்தது, இப்போ வெளியில கசிய ஆரம்பிச்சிருக்கு. அமெரிக்காவுக்கு இதுக்கு ஒத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு அந்த விஷயம் இப்போ தீயா பரவிட்டு இருக்குன்னே சொல்லலாம். இந்த நியூ ரஷ்யான்றதை பொறுத்த வரைக்கும் உக்ரைனோட ஒரு முப்பத்தி ஐந்து சதவீதம் பகுதிகள் வரைக்கும் இது உங்களை உக்ரைனில் இருந்து ரஷ்யா கிட்ட பிரித்து கொடுக்குற மாதிரி ஆயிடும். அதுவும் இவங்களுக்கு எந்தெந்த பகுதிகளெல்லாம் மால்டோவால இருந்து எந்தெந்த பகுதிகளெல்லாம் அந்த கருங்கடல் பகுதிக்கான ஆக்சஸ் இருக்கோ, ஒடிசா, கர்சன், இந்த மரியோபோலில் ஜாப்ரோசிஷியாவில் இருக்கக்கூடிய மரியோபோல், இந்த மாதிரி எல்லாமே இது அத்தனை பகுதிகளும் ரஷ்யாவோட கண்ட்ரோலுக்கு போயிடும். ஆல்ரெடி கர்சன் வரைக்கும் ரஷ்யாவோட கண்ட்ரோலில் தான் இருக்குது. ஆனால் அந்த ஆற்றுப்படுகையை தாண்டி அந்த பக்கம் போயிட்டு ரஷ்யாவில் ஒரு ஒரு போரை நடத்த முடியல. அதில் ரஷ்யாவுக்கு சிவியர் கேஷுவாலிட்டிஸ் ஏற்பட்டுச்சு. ரஷ்யாவால் அந்த இடத்துல ஹோல்ட் பண்ண முடியல. இது நார்மலாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். எந்த யுத்தம் நடந்தாலும் ஆற்றோட மறுகரைக்கு போயிட்டு அஃபென்சிவ் பண்ணணும்னா அதுக்கான ப்ராப்பர் பேக்கப்பும் எனிமியோட சப்ளை செயின்ஸும் நம்ம உடைக்கணும். இல்லைன்னா நம்ம உள்ளே போக போக அவங்க அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க, நமக்கு பெரிய லாஸ் ஏற்படும். இந்த ஒடிசாவும் உக்ரைன் இழந்துட்டாங்கன்னு வைங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு கருங்கடலோட ஆக்சஸ் கட் ஆகுறதுன்றது ஒரு சின்ன விஷயம் மட்டும்தான். உலக அளவில் கோதுமை உற்பத்தியில் உக்ரைன் யூரோப்பாவோட ஒரு முதன்மையான நாடாக இருக்காங்க. இதை அவங்க லேண்ட் காரிடர் மட்டுமே பயன்படுத்தி ஏற்றுமதி பண்ணணும், இல்லை தரை மார்க்கம் மட்டும் வழியாகவே இவங்க ஏற்றுமதி பண்ணணும்னா அந்த முதல் இடத்தை அவங்க இழப்பாங்க. உக்ரைனுக்குள்ளே அந்த கோதுமைன்றது அதிகமாக ஸ்டாக் ஆகும். இன்னும் வரக்கூடிய உதவிகள் எல்லாமே இந்த இடத்துல கம்ப்ளீட்டாக கட் ஆகும். இது உக்ரைனுக்கான பிரச்சனை மட்டும் கிடையாது, மால்டோவாவுக்கான பிரச்சனையாகவும் மாறும். ஏன்னா ஒரு லேண்ட் காரிடர் ரஷ்யாவோட ஒரு காரிடர் கொண்டு போய் மால்டோவோட இணைச்சிட்டாங்கன்னா ஏற்கனவே டிரான்ஸ்னிஸ்ட்ரியான ஒரு பகுதி இருக்குது. அதில் ஆல்ரெடி ப்ரோ ரஷ்யன்ஸ் இதை ஒரு தனி பிராந்தியமாக தனி மாகாணமாக கிளைம் பண்ணி அங்கே அவங்க தனியாக கவர்னன்ஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த ஒரு பீஸ் பிளானுக்கு இல்லை இந்த ஒரு டீலுக்கு மட்டும் அமெரிக்கா உக்ரைனை புஷ் பண்ணிட்டாங்கன்னா அது யூரோப்புக்கு அமெரிக்கா அடித்த ஒரு பெரிய ஆணியாக மாறிடும். ஆனால் இப்போதைக்கு இது ஜஸ்ட் ஒரு பேப்பரில் மட்டும்தான் இருக்குது. இன்கேஸ் இது ரியாலிட்டிக்கு வந்துச்சுன்னா ஜியோ பொலிட்டிக்ஸில் நடக்கக்கூடிய, அதுலேயும் குறிப்பாக இந்த யூரோப்பை மையப்படுத்தி நடக்கக்கூடிய அந்த உலக அரசியலில் ஒரு பெரிய கேம் சேஞ்சிங் மூமெண்ட்டாக இது இருக்குன்னே சொல்லலாம். ஸோ இந்த S U thirty five S four hundred அதை பற்றி ரொம்ப ஒரு டெக்னிக்கல் கண்டென்ட் தான் நான் பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் அதை தனியாக ஒரு வீடியோ போடுற அளவுக்கு அதில் விஷயங்கள் இருக்கான்றது எனக்கு தெரியல. ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஷார்ட்டாக இந்த இடத்துல எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஒன்றும் இல்லை, எஸ்யூ தேர்ட்டி ஃபைவ் எப்படி எஸ் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கோம், அந்த S U thirty five S four ஹண்ட்ரடுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய டைமில் ஏன் அது அந்த எஃப் சிக்ஸ்டீனை நியூட்ரலைஸ் பண்ணலன்றது தான் இந்த இடத்துல ஒரு பெரிய கேள்வியாக இருந்துச்சு. இதை வந்து நீங்கள் கண்ணை முடிக்கிறீங்களோ இல்லை வந்து விஷுவலாக உங்களால் இமேஜின் பண்ணிக்க முடியுதோ, நீங்கள் எப்படி வேணால் வேணும்னா ஹெட்செட்டை போட்டுக்கோங்க. ஹெட்செட்டை போட்டு நான் ஒவ்வொரு விஷயமா சொல்ல சொல்ல உங்களோட ஒரு மைண்டில் நீங்களே ஒரு இமேஜினேஷன் ஏற்படுத்துங்க. ஒரு ஃபைட்டர் ஜெட் பறக்கிற மாதிரி அது எப்படி எல்லாம் கம்யூனிகேஷன் பண்ணுன்ற மாதிரி. இப்போது எல்லாம் கண்ணை முடிக்கிட்டீங்களோ இல்லை வீடியோ பார்க்குறீங்களோ, ஜஸ்ட் ஒரு இமேஜின் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு ஃபைட்டர் ஜெட்டை ஓட்டிகிட்டு இருக்கீங்க, எஸ்யூ தேர்ட்டி ஃபைவ் உங்களோட கண்ட்ரோலில் இருக்குது, நீங்கள் அந்த விமானத்தை ஓட்டிகிட்டு இருக்கீங்க. இப்போ திடீர்னு பார்த்தோன்னா உங்களோட ரேடாரில், ஏன்னா இந்த இப்ரிஸ் ரேடார்ன்றது எஸ்யூ தேர்ட்டி ஃபைவ்ல பயன்படுத்தப்பட்டு இருக்கு, இதோட மேக்ஸிமம் ரேஞ்சுன்றது நானூறு கிலோமீட்டரையும் தாண்டி எஸ் ஃபோர் ஹண்ட்ரடோட மேக்ஸிமம் டார்கெட் ட்ராக்கிங் ரேஞ்சுன்றது ஆறுநூறு கிலோமீட்டருக்கும் அதிகம். அப்படி இருக்கப்பவும் இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட் என்னன்னா, இதோட அந்த பிளைண்ட் ஸ்பாட்னு சொல்லுவாங்கல்ல, ரேடார் அலைகள் அற்ற பகுதி, அதாவது கீழ்ப்பகுதி, அதில் இதனால் ப்ராப்பராக ட்ராக்கிங் பண்ண முடியாது. ஸோ இப்போ இந்த விமானத்தை ஓட்டிட்டு இருக்கக்கூடிய நீங்கள் ஒரு தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு டார்கெட்டை பார்க்குறீங்க. அப்படி பார்த்ததும் உங்களுக்கு இருக்கிறது ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் மட்டும் தான். ஒன்று, அதோட டார்கெட் கோஆர்டினேட்ஸை எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அனுப்பணும், இல்லை நீங்களே அதை அந்த இடத்துல அழிக்கணும். ஆனால் நீங்களே அதை அழிக்கணும்னு முடிவு பண்ணீங்கன்னா உங்களோட லொக்கேஷனை நீங்கள் வெளியில் காட்டி கொடுத்துருவீங்க. எஸ்யூ தேர்ட்டி ஃபைவ் பொறுத்த வரைக்கும் ஸ்டெல்த் மோடில் அதனால் ஆப்ரேட் ஆக முடியும். ஸோ இந்த இடத்துல நீங்கள் ஐடென்டி ஆகாமல் இருக்கணும்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய one and only option S four ஹண்ட்ரடுக்கு அதோட கோஆர்டினேட்ஸை மாற்றுறது மட்டும்தான். இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, உங்களோட அந்த இப்ரிஸ் ரேடார் இருக்குல்ல, அதோட மேக்ஸிமம் பவர் அவுட்புட்டை வச்சு இந்த டார்கெட்டை நீங்கள் ட்ராக் பண்ண ஆரம்பிப்பீங்க. அப்படி ட்ராக் பண்ண ஆரம்பிச்சாலும் உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஆர் தேர்ட்டி செவன் எம்ன்ற ஏவுகணை ஒரு நானூறு கிலோமீட்டர் வரைக்கும் போகக்கூடிய ஒரு ஏர் டு ஏர் மிசைலாக இருந்தாலும் அது வந்து இந்த டேங்கர் கில்லர்னு சொல்லுவாங்க, ஏவாக்ஸ் கில்லர், டேங்கர் கில்லர், அந்த மாதிரி பர்பஸ்க்காக யூஸ் பண்ணலாம். அதனால் மெனுவர் பண்ண முடியாது, அதிகமாக வந்து ஹை எவசிவ் மெனுவர்ஸாக அதனால் பண்ண முடியாது. அப்படி இருக்கப்போ நீங்கள் எஸ் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு இதுக்கோட டேட்டாவை நீங்கள் அனுப்புனீங்கன்னா இந்த இடத்துல ஒரு டார்கெட் இருக்குன்றதை அந்த ரேடாருக்கு நீங்கள் ஒரு இன்புட்டாக கொடுப்பீங்க. இது எல்லாமே இந்த இடத்துல டேட்டா லிங்க் மூலியமாக தான் நடக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா அமெரிக்காவோட லிங்க் சிக்ஸ்டீனுக்கு நிகரான E S U T Z system is seventy six data link, இதை பயன்படுத்தி இது ரெண்டும் கம்யூனிகேட் பண்ணிக்கும். அப்படி கம்யூனிகேட் பண்ணுறப்போ உங்களோட விமானம் அந்த ரேடார் கிட்ட என்ன சொல்லணும்னா, இந்த மாதிரி ஒரு முந்நூறு கிலோமீட்டர் தொலைவில் ஒரு விமானம் உள்ளே வந்துட்டு இருக்கு, அதை ட்ராக் பண்ணி நம்ம அடிக்கக்கூடியதான் நம்மளோட ஒரு மிஷன் ப்ரொஃபைலாக மாறுன்றதை இது ரெண்டும் கம்யூனிகேட் பண்ணி அதோட டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கும். இப்போ எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் என்ன பண்ணுன்னா, எஸ் ஃபோர் ஹண்ட்ரட்ல எந்த ஒரு மிசைலை வச்சு இதை பர்ஃபெக்டாக அடிக்கலான்றதை பிளான் பண்ணும். இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் பொறுத்த வரைக்கும் அதில் பல ஏவுகணைகள் இருக்குது. நைன் ஒன் நைன் சிக்ஸ் இருக்குது, ஃபோர் ஜீரோ நைன் சிக்ஸ், இந்த மாதிரி நிறைய மிசைல்ஸ் இருக்குது. ஃபோர் ஜீரோ நைன் சிக்ஸ் நானூறு கிலோமீட்டர்கள் தொலைவு போகக்கூடிய ஆக்டிவ் ரேடார் ஹோமிங் அமைப்பு கொண்ட ஏவுகணை. அதாவது அதிலேயே ரேடார் டிரான்ஸ்பாண்டர் இருக்கும், ரேடார் அலைகளை செலுத்தி டார்கெட்டை ஃபைன் பண்ணி போகக்கூடிய ஒரு ஏவுகணை. ஸோ அந்த ஒரு ஏவுகணையை எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் சூஸ் பண்ணி அதை ஃபயர் பண்ணும். ஃபயர் பண்ணதுக்கப்புறமா எஸ் ஃபோர் ஹண்ட்ரடோட வேலை அதோட முடியாது. அதனால முடிஞ்ச அளவுக்கு எஸ்யூ தேர்ட்டி ஃபைவை தவிர்த்து உள்ளே வரக்கூடிய டார்கெட்டோட டீட்டெயில்ஸை கேதர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணும். ஆனால் இந்த இடத்துல வானத்தில் பறந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு ஏவேக்ஸ் பிளேன் பண்ண வேண்டிய வேலையை எஸ்யூ தேர்ட்டி ஃபைவ் பண்ண ஆரம்பிக்கும். இப்படி பண்ணுறப்ப என்ன ஆகும்னா, அந்த ஏவுகணை இல்லை ஒரு விமானம், இப்போ உக்ரைனோட எஃப் சிக்ஸ்டீனே உள்ளே வந்துருச்சுன்னு வைங்க, அந்த விமானத்தை இது ட்ராக் பண்ண ஆரம்பிக்கும். இது ஸ்டெல்த் மோடில் ஒர்க் ஆகிட்டு இருக்கப்போ அப்படி ட்ராக் பண்ண ஆரம்பிச்சதுன்னா சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ், ஏன்னா ஃபயர் பண்ண உடனே இனர்ஷியல் ஐஎன்எஸ் சிஸ்டம் தான் வந்து அந்த உள்ளே வரக்கூடிய அந்த இன்டர்செப்டர் ஏவுகணையானது பயன்படுத்தும். கொஞ்சம் கொஞ்சம் மாடுலேஷன்ஸை கரெக்ஷன் பண்ணி அதோட டெர்மினல் ஃபேஸ் வரைக்கும், இந்த டெர்மினல் ஃபேஸ் கடைசி கட்டம்ன்றது வெறும் சில கிலோமீட்டர் தொலைவுகளில் தான் ஆரம்பிக்கும். அப்படி ஆரம்பிக்கிற அந்த கடைசி கட்டம் வரைக்கும் இது அந்த மிசைலை அந்த டார்கெட்டை நோக்கி கைட் பண்ணும். கைட் பண்ணதுக்கப்புறமா அந்த இடத்துல டார்கெட் இருக்குன்றதை இதோட ஆக்டிவ் ரேடார் ஹோமிங் ட்ராக் பண்ணதுக்கப்புறம் மீதி வேலையை அந்த ஏவுகணையை பார்த்துக்கும். ஸோ அந்த இடத்துல எஸ்யூ தேர்ட்டி ஃபைவ் அதோட லொக்கேஷனை ஐடென்டிஃபை பண்ண முடியாதபடி பண்ண மாதிரி ஆச்சு. அதேமாதிரி எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த நெட்வொர்க் சென்ட்ரிக் வார்ஃபேரில் ஒரு புது அது அத்தியாயத்தை ஏற்படுத்துற மாதிரி ஆச்சு. இந்த ஒரு முறை மூலயமா தான் கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி உக்ரைனோட ஒரு எஃப் சிக்ஸ்டீன் விமானம் S U thirty five and S four hundred காம்போவால் இந்த இடத்துல சுமி ரீஜனுக்கு மேலே சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கு. ஆனால் இது இப்போ ஒரு பெரிய விஷயமா மாறிட்டு இருக்கு. நம்ம வந்து இது நேற்றே பேசணும், ஆனால் இது அதுக்கு முன்னாடி நாள் நடந்த விஷயம். வெரிஃபிகேஷன்ஸ்லாம் சில பண்ணுறது, அதை பற்றின டேட்டாஸ் எடுக்கிறது கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. ஆனால் இப்போ இது ஒரு பெரிய டாப்பிக்காக மாறிட்டு இருக்கு. ஸோ யாருக்காச்சும் டவுட் இருந்துச்சுன்னா இதை அது ஓரளவுக்கு அவங்க கிளியர் பண்ணியிருக்கும்னு நினைக்கிறேன். நான் வந்து வெறும் அவுட்லைனை மட்டும் தான் டச் பண்ணியிருக்கேன், நம்ம டெக்னிக்கலாக அதுக்குள்ளே எதுவுமே போகல. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இல்லை இதை பற்றி டெக்னிக்கலாக கம்ப்ளீட்டாக ஒரு வீடியோ வேணும், இந்த டேட்டா லிங்க்ல அதில் எப்படி ஒர்க் ஆகுது, இல்லை இந்த மிசைல் அதுக்குள்ள கம்யூனிகேஷன்ஸ் எப்படியெல்லாம் நடக்குன்ற ஒரு வீடியோ வேணும்னா அதை சொல்லுங்கள். நம்ம ஆல்ரெடி வந்து ஏடிஏசிஎம்எஸ் விசஸ் ஜிஎல்எஸ்டிபி அந்த ground launch small diameters bomb அந்த ஒரு கம்பேரிசன் பார்ப்போம்னு சொல்லியிருந்தோம். இதை எடுத்து சேர்த்து வச்சு ஒரு பெரிய லாங் வீடியோவை கூட பார்த்துக்கலாம், டெக்னிக்கல் கண்டென்ட் மட்டும் வச்சு. அண்ட் மறக்காம அதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் வந்து விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கே.